அனைவருக்கும் வணக்கம். 11th new tamilbook, இயல் 4, கவிதை பேழை, நற்றிணை. வளமையும் வறுமையும் வாழ்க்கை என்னும் நாணயத்தின் இரு பக்கங்களாகும். வறுமையில் செம்மையாய் வாழ அறிவுறுத்துவது கல்வி. இம்மாண்பு சிலருக்கு இயல்பிலேயே கைகூடும். வளமான மனையில் பிறந்த பெண்ணொருத்தி குறைந்த வளமுடைய தலைவன் வீட்டிலும் தன்னிலை மாறாது வறுமையிற் செம்மையாய் வாழ்கின்ற காட்சியைப் படம் பிடிக்கிறது நற்றிணையின் இப்பாடல். பிரசம் கலந்த வெஞ்சுவை தீம்பால் விரிகதிர்ப் பொற்கலத்து ஒருவகை ஏந்திப் புடைப்பின் சுற்றும் பூந்தலைச் சிறுகோல் உண்என்று ஒக்குபூ புடைப்பத் தெண்ணீர் முத்தரி பொற்சிலம்பு ஒலிப்பத் தத்தற்று அரிநரை கூந்தற் செம்முதுச் செவிலியர் பரீஇ மெலிந்து ஒழியப் பந்தரொடி ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்ந்தனள் கொல்? கொண்ட கொழுநன் குடி வரன் உற்றெனக் கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளால் ஒழுகுநீர் நுணங்கரல் போலப் பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகையளே. போதனார். திணை: பாலை. துறை: மகள் நிலை உரைத்தல். கூற்று: தலைவி இல்லறம் ஆற்றும் செவ்வியைப் பாராட்டிச் செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியது. கூற்று விளக்கம்: திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கும் தலைவியைக் காணச் சென்று வந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்வதைச் சொல்லி இத்தகைய இல்லற அறிவை எப்படிப் பெற்றாள் என வியந்து கூறுதல். பாடலின் பொருள்: தித்திக்கும் தேனும் பாலும் பொற்கிண்ணத்தில் கலங்க ஒருவாய் சுவைக்கவும் ஒவ்வாமை காட்டி முத்துப் பந்தலில் ஓடி விளையாடி மூச்சிரைக்க வைத்த செல்லச் சிறுமகள் மலர்ச் செண்டும் தோற்க வளமனைச் சாடி மறுக்கை மறுத்து மறைவாள் அன்று. இன்றோ ஒரு நேர உணவே அமிழ்தென நுகரும் பெருந்தனப் பாங்கு பெற்றது எங்கே? இல்லவன் செல்வத்து இருப்புக்கு ஏற்ப பிறரை நயவாப் பொருளியல் பெருமிதம் பேரறிவு ஒழுக்கம் பெற்றது எப்படி? துறை விளக்கம்: மகள் நிலை உரைத்தல் என்பது தலைவனோடு உடன் போகிய விளையாட்டுப் பருவம் மாறாத மகள் இல்லறம் ஆற்றும் பாங்கை நற்றாயிடம் செவிலித்தாய் எண்ணிக் கூறுவது இத்துறை மனை மருட்சி என்று வழங்கப்படும்.
சொல்லும் பொருளும். பிரசம் தேன். புடைத்தல் கோல் கொண்டு மிரட்டுதல். கொழுநன் குடி கணவனுடைய வீடு. வரன் வறுமை. கொழுஞ்சோறு பெருஞ்செல்வம். உள்ளாள் நிலையாள் நினையாள். மதுகை பெருமிதம். பாடலின் பொருள்: நம் வீட்டில் தேன் கலந்த இனிய பால் உணவை ஒளிமிக்க பொற்கலத்தில் இட்டுச் செவிலித் தாயார் ஒரு கையில் ஏந்தி வருவர். நம் மகளை உண்ண வைப்பதற்காக இன்னொரு கையில் பூ சுற்றிய மென்மையான சிறு கோலை வைத்திருப்பர். வீட்டின் முற்றத்தில் பந்தரின் கீழ் இதை உண்பாயாக எனச் செல்லமாக அக்கோலால் அடித்து வேண்டுவர். மகளோ நான் உண்ணேன் என மறுத்து முத்துப் பரல்கள் இட்ட பொற்சிலம்பு ஒலிக்க அங்குமிங்கும் ஓடுவாள். செவிலித் தாயார் அவளைப் பின்தொடர முடியாமல் நடை தளர்ந்து நிற்பர். இப்படிப்பட்ட விளையாட்டுப் பெண் நம் மகள். இவள் எப்படி இப்போது இத்தகைய அறிவையும் இல்லற நடைமுறையையும் கற்றாள்? தான் மணந்து கொண்ட கணவன் வீட்டில் வறுமையுற்ற நிலையிலும் தன் தந்தையின் வீட்டில் பெற்ற வளமான உணவினைப் பற்றி நினைத்துப் பாராள். ஓடுகின்ற நீரிலே கிடக்கும் நுண் மணலின் இடைவெளி இருப்பதுபோல் ஒரு பொழுது இடைவெளி விட்டு ஒரு பொழுது உண்ணும் வன்மை பெற்றிருக்கிறாள். இது என்ன வியப்பு! இலக்கணக் குறிப்பு. வெண்சுவை தீம்பால் பண்புத் தொகைகள். விரிகதிர் ஒழுகுநீர் வினைத்தொகைகள். பொற்கலம் பொற்சிலம்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகைகள். கொண்ட பெயரெச்சம். அறிவும் ஒழுக்கமும் எண்ணும்மை. பந்தர் பந்தல் என்பதன் ஈற்றுப் போலி. பகுபத உறுப்பிலக்கணம். மெலிந்து மெலி கூட்டல் இத்து இந்து இத்து கூட்டல் உ மெலி பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. மறுத்து மறு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ மறு பகுதி இத்து சந்தி இத் இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. புணர்ச்சி விதி. சிறுகோல் சிறுமை கூட்டல் கோல். ஈறு போதல் சிறு கோல். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. ந ந வல்லினம் வர ட ர பொன் சிலம்பு. நூல்வெளி. நற்றிணை எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்துப் போற்றப்படுவதாகும். நல்ல திணை என்ற அடமொழியால் போற்றப்படும் சிறப்பினை உடையது. இது 400 பாடல்களைக் கொண்டது. 9 அடி சிற்றெல்லையாகவும் 12 அடிகளை பேரெல்லையாகவும் கொண்டது. நற்றிணையைத் தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இதன் கடவுள் வாழ்த்தைப் பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். போதனார் சங்ககால புலவர். நற்றிணையில் 110ஆம் பாடலை மட்டும் பாடியுள்ளார். நற்றிணையின் பேரெல்லை 12 அடி, விதிவிலக்காக 13 அடிகளை கொண்டதாக இவரது பாடல் அமைந்துள்ளது. ஸோ போதனார் சங்ககால புலவர், நற்றிணையில் 110ஆம் பாடலை பாடியுள்ளார். நற்றிணையோட பேரெல்லை வந்து 12 அடி, ஆனால் விதிவிலக்கா இவர் பாடினது 13 அடிகளை கொண்டதாக உள்ளது. நன்றி.